நாளை எதிர்க்கட்சிகளின் விசேட கலந்துரையாடல். பொதுமக்களுக்காக புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். ஜனாதிபதி சாதகமாக பதில் வழங்க வேண்டும். மன்னாரில் பதினோராவது நாளாக தொடரும் போராட்டம். செம்மணி புதைகுழி வழக்கு விசாரணை நாளை. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் கூட்டணியில் நாளை விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி அரசியல் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். கடந்த வாரம் முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக நாளையும் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இருப்பினும் அரசாங்கத்துக்கு நேரடியாக சவால் விடும் நோக்கத்துடன் கூட்டணியை உருவாக்க இந்த கலந்துரையாடல் பயன்படுத்தப்பட மாட்டாது என்றும் எதிர்க்கட்சிகளின் ஒற்றுமையை உருவாக்குவது மட்டுமே இதன் நோக்கம் என்றும் எதிர்க்கட்சி அரசியல் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்காக ஒரு புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர். குற்றங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சினைக்குரிய சூழ்நிலைகளின் போது பொதுமக்களுக்கு அறிவிப்பதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் குறித்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற புதிய வாட்ஸ்அப் இலக்கம் இன்று முதல் செயல்படும். இந்த இலக்கம் ஊடாக நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கு குறுஞ்செய்தி அனுப்பவும் வீடியோக்கள் மற்றும் படத்தொகுப்புகளை அனுப்புவதற்கு மாத்திரமே பயன்படுத்த முடியும் என்றும் அழைப்புகளை மேற்கொள்ள அனுமதிகள் வழங்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகளும் இந்த இலக்கத்தினூடாக தங்கள் பிரச்சனைகள் மற்றும் தகவல்கள் தொடர்பாக தகவல்களை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை மாலை ஜனாதிபதிக்கும் மன்னாரிலிருந்து சென்ற குழுவினருக்கும் இடையில் விசேட சந்திப்பு இடம்பெற உள்ள நிலையில் குறித்த பிரச்சினைக்குரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் புதன்கிழமை காலை மன்னாரில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் குறித்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதோடு எதிர்ப்பு ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் பதினோராவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்துக்கு ஆதரவாக சிறுதோப்பு மற்றும் அதனை அண்டிய கிராம மக்களும் வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். மேலும் யாழ் மறைமாவட்ட குருக்கள் மற்றும் சகோதரிகள் வருகை தந்து ஆதரவு வழங்கியுள்ளனர். குறிப்பாக மன்னார்தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக தற்போது மாறியுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட தரப்புகள் இன்று பிற்பகலும் ஒன்றரை மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேச உள்ளனர். போராட்டம் நடத்தும் பொது அமைப்புகளின் ஐந்து பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், பிரதேச செயலாளர் போன்றோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுகின்றனர். குறித்த பேச்சுவார்த்தையின் போது போராட்டத்துக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் தமக்கு சாதகமான பதில் ஜனாதிபதியிடம் இருந்து கிடைக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மன்னருக்கு பிரசாரத்துக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னரில் அந்த பிரதேச மக்களின் அனுமதியும் இணக்கமும் இல்லாமல் எத்தகைய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று வாக்குறுதி அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. புதைகுழியின் மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தால் கோரப்பட்டிருந்த நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதுவரை நூற்றி நாற்பத்தி ஏழு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்துள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாம் கட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறான நிலையில் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நாளை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்காக எடுக்கப்பட உள்ளது. செம்மணி புதைகுழியின் மண் மாதிரிகள் உள்ளிட்ட பல்வேறு அறிக்கைகள் நீதிமன்றத்தால் கோரப்பட்ட நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த அகழ்வு பணிகளின் போது தரையை ஊடுருவும் ராடர் அமைப்பின் மூலம் ஸ்கேன் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இது தொடர்பான அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ளது. அந்த அறிக்கையும் சில வேளைகளில் நாளை சமர்ப்பிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது.
வலிவடக்கில் இராணுவத்தினரால் அடாத்தாக பிடிக்கப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவித்து அந்த காணிகளில் மக்கள் சுதந்திரமாக விவசாய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் வலிவடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளின் காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தனர். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருட காலமாக பாதுகாப்பு காரணங்களுக்காக என கூறி தனியார் காணிகளை கையகப்படுத்தி வைத்துள்ள இராணுவத்தினர் அதில் விவசாயம் செய்து வருகின்றனர். காணி உரிமையாளர்கள் விவசாயம் செய்ய முடியாது வறுமையில் வாடுகின்றனர். தனியார் காணிகளை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்வது சட்டவிரோதமானது. அது மாத்திரமன்றி மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் இராணுவத்தினர் எவ்வாறு விவசாயம் பண்ணை வியாபாரங்கள் நடாத்தி வருமானத்தை பெற முடியும்? அவ்வாறு பெறப்படும் பணம் எங்கே செல்கின்றது? அந்த பணம் திரைசேரிக்கு அனுப்பப்படுகின்றதா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. எனவே யுத்தம் முடிந்து பதினாறு வருட காலமாக பாதுகாப்பு காரணம் என கூறி தனியார் காணிகளை அடாத்தாக பிடித்து விவசாயம் செய்து வருமானத்தை ஈட்டி வருவதனால் காணி உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடுகளை வழங்க வேண்டும். அதேவேளை அவர்களின் காணிகளை உடனடியாக விடுவித்து அவர்களை விவசாயம் செய்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேவேளை நடந்து செல்லவோ துவிச்சக்கர வண்டியில் செல்லவோ முடியாத நிலை காணப்படுவதுடன் இரவு ஏழு மணி முதல் காலை ஆறு மணி வரையில் போக்குவரத்துக்கு தடை போன்ற கட்டுப்பாடுகளுடன் திறக்கப்பட்டுள்ள பலாலி வீதியால் மக்கள் சுதந்திரமாக போக்குவரத்து செய்வதற்கு கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளை கண்டறிந்து பொறுப்பு கூற வைப்பதற்கு அரசாங்கம் மிக குறைந்த முயற்சிகளை மட்டுமே மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கைக்கான மனித உரிமை நடைமுறைகள் தொடர்பான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் எந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போதோ அல்லது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பது மார்க்சிச கிளர்ச்சியின் போதோ இடம்பெற்றதாக கோரப்படும் மனித உரிமை துஷ்பிரயோகங்களை விசாரிப்பதில் சிறிதளவு முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசாங்கமோ அல்லது அதன் முகவர்களோ சட்டவிரோத கொலைகளை புரிந்தமை தொடர்பான பல அறிக்கைகள் வெளியானதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டு நூற்று மூன்று துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவானதாகவும் ஊடக சுதந்திரம் உள்ளிட்ட கருத்து சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் எந்த உரிமை கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல தன்னிச்சையான கைது நடவடிக்கைகள் பதிவாகியுள்ளன. சித்திரவதை மற்றும் மனிதாபிமானமற்ற தண்டனைக்கு தடையுள்ள போதிலும் சில அரசு அதிகாரிகள் அவற்றை பயன்படுத்தியமை தொடர்பில் நம்பகமான தகவல்கள் உள்ளதாகவும் அமெரிக்க ராயாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாட்டில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்களை ஆவணப்படுத்தும் அரசு சார்பற்ற சர்வதேச நிறுவனம் ஒன்று ஆறு வழக்குகளை ஆவணப்படுத்தியுள்ளது. நிகழ்நிலை காப்பு சட்டம் அரசியலமைப்புக்கு முரணானது என்று உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்த போதிலும் கடந்த ஆண்டு இறுதி வரை அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அமெரிக்க ராயாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.